யார் சண்டை போடுறா? வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள், நான் உங்கள் Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் பேசலாம். வாங்க கேஆர்சிமா, வணக்கம். வணக்கம் கேஆர்சிமா. பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய வணக்கம். நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பூமாதேவி யூடியூப் சகோ நல்லா இருக்காங்க கேஆர்சிமா. முத்து சகோதரி இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கேஆர்சிமா. இன்றைய வேலை எப்படி போகுது? இன்னைக்கு நிறைய பரபரப்பாக தான் இருக்கும், தெரியும்ல உங்களுக்கு கூட. செல்லம்மா நலமா? யாது புரியார்கள் சகோ நலம், குணசேகர சகோ நலமா? சிஎஸ் சகோ வணக்கம். இன்றைய ஷார்ட்ஸு நடனம் அருமை. அப்படியா? பாப்பா தான் அங்கிட்டு இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. எனக்கு சிரிப்பு தாளல. ஹாய் அம்மா.